Hi friends, good evening. Welcome back to my channel. So friends, நம்ம நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நம்ம பார்க்க போகிறது எஃப்ஐஐடிஐயோட டேட்டாஸ் பார்த்துட்டு ஃபர்தராக நம்ம சார்ட் அனாலிசிஸ் போயிடுவோம். ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி செவன்த் வந்து foreign institutional investors five thousand three sixty eight க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. Six thousand six ninety one க்ரோருக்கு profit book பண்ணி நெட் செல்லராக இருக்காங்க தௌசண்ட் த்ரீ டுவெண்ட்டி த்ரீ க்ரோர்ஸ்க்கு. ஸோ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா nine thousand four thirty six க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. Six thousand eight ninety two க்ரோருக்கு profit book பண்ணி நெட் பையர்ஸாக இருக்காங்க two thousand five forty four க்ரோர்ஸ்க்கு. So இது வரைக்கும் நம்ம பார்க்குறோம் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ten thousand four forty four க்ரோருக்கு profit book பண்ணி இந்த மந்த் நெட் செல்லராக இருக்காங்க. அண்ட் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் அவங்களோட பொசிஷனை ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க twenty seven thousand four seventy four க்ரோர்ஸ்க்கு. So இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்காங்க. அண்ட் நிஃப்டியோட சார்ட்டை நம்ம பார்க்கும்போது கண்டினியூஸாக ஃபோர் டேஸ் வந்து மார்க்கெட் வந்து வீக்காக தான் இருக்குது. ஸோ நிஃப்டி இன்னுமே வந்து வீக்காக தான் இருக்குது. ஸோ இன்னுமே புல் ட்ரெண்டுக்கு நிஃப்டி வந்து சேஞ்ச் ஆகலை. இந்த ஃபோர் டேஸும் வந்து மார்க்கெட் வந்து கன்சல்டேஷன்ஸில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நே லாஸ்ட் வீக் எதிர்பார்த்தது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீக்கில் வந்து பிரேக் அவுட் ஆகி நல்ல ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆன மாதிரி ஆச்சு ஃப்ரைடே. பட் ஆனாலுமே அது வந்து லாஸ்ட் டைமில் வந்து கன்சல்டேஷனில் தான் மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ ஃபர்தராக மார்க்கெட் வந்து நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற அனாலிசிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்தராக நம்ம ஃப்ரைடே கொடுத்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு, ஸோ இப்போ நம்ம வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைமும் வச்சுருக்கோம். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம லாஸ்ட் ஃப்ரைடே வந்து கொடுத்துருந்தோம். லாஸ்ட் ஃப்ரைடே வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸாக எந்த லெவல் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ என்னோட ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ டுவெண்ட்டி செவன்த் வந்து நான் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாகவும் செகண்ட் ரெசிஸ்டன்ஸாக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட் வந்து ஃப்ரைடே நம்ம ஃப்ரைடே பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரைடேவோட ஐ பார்த்தீங்க அப்படின்னா twenty three thousand nine nought seven twenty three thousand nine thirty எயிட்ன்ற range தான் மார்க்கெட் வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ நான் கொடுத்தது twenty three thousand nine fifty. But வந்து ப்ரீவியஸ் டேவோட ஹையை பிரேக் பண்ணும்போது இப்போ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்துட்ருக்கோம். பட் ஃபைவ் மினிட்ஸில் பார்க்கும்போது ஸோ ஃபைவ் மினிட்ஸில் பார்க்கும்போது ப்ரீவியஸ் டே ப்ரீவியஸ் டேவோட ஹையை வந்து மார்க்கெட் ஸோ இந்த இடத்துல பிரேக் பண்ணியிருக்கு. அப்போ நீங்கள் இந்த கேண்டில் க்ளோஸ் ஆகும்போது ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணி க்ளோஸ் வைக்கும்போது இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி போயிருக்கீங்க அப்படின்னா இந்த கேண்டில் க்ளோஸ் வச்சதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இந்த இடத்துல என்ட்ரி போயிருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு ப்ராஃபிட்டை உங்களால் கண்டிப்பாக புக் பண்ணியிருக்க முடியும்.
ஸோ இதுதான் உங்களோட இங்கே தான் உங்களோட என்ட்ரி, இது உங்களோட ஸ்டாப் லாஸாக இருந்திருக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியும். One is to eight hundred ரேஞ்சில் நீங்கள் கண்டிப்பாக ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா டூ அண்ட் ஹாஃப் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் புக் பண்ணியிருக்கலாம். ஸோ உங்களோட லோவை வந்து மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஒரு கரெக்ஷன் கொடுத்து மார்க்கெட் இறங்குது அப்படின்னா நீங்கள் இந்த இந்த லோவை கட் பண்ணும்போது உங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கலாம். ஐ மீன் வந்து ஸோ இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் லோயர் லோ வைக்கும்போது நீங்கள் உங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒன் is to two ரேஞ்சில் கண்டிப்பாக ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பீங்க. பட் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாமே நிஃப்டியில் வந்து லாட் சைஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. லாட் சைஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மூமெண்ட் இருந்தது. பட் இப்போ லாட் சைஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இப்போ லாட் சைஸ் வந்து ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவாக இருந்தது, இப்போ செவன்ட்டி ஃபைவ்னு மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் நான் ஃப்ரைடே கவனித்தேன், லாட் சைஸ் நீங்கள் எடுத்தாலுமே வந்து ப்ரீமியம் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அப்ஸ் அண்ட் டவுன் மூவ் ஆகலை. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரில லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்ஸ் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை அப்சர்வ் பண்ணிவிட்டு ஸோ ட்ரேட் எடுக்கிறது பெட்டராக இருக்கும். பட் நீங்கள் ரொம்ப அவுட் ஆஃப் மணிலாம் எடுக்காதீங்க. இந்த money at the money out of money. So இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருக்குது அப்படின்னா twenty three thousand eight fifty, twenty three thousand nine hundred. So இந்த ரேஞ்சில் ட்ரேட் எடுக்க பாருங்கள். அப்படியே இந்த மணி எடுத்தீங்க அப்படின்னா twenty three thousand seven fifty, seven hundred. So இந்த ரேஞ்சில் ட்ரேட் எடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். பட் ரொம்ப இந்த மணி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு லா லாஸுமே அதிகமாக இருக்கும். ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ லாட் சைஸ் சேஞ்ச் பண்ணதுனால ரொம்ப அவுட் ஆஃப் மணியில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம நிஃப்டியில் பார்த்துட்டோம். கண்டிப்பாக ஒன் is to two ரேஷியோன்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். பட் ஃப்ரைடே நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா. ஸோ ஃபர்தராக நம்ம நாளையோட அனாலிசிஸ் போயிடுவோம். So one day time frame. So one day time ஃப்ரேமில் நம்ம பார்த்துட்ருக்கோம். மார்க்கெட் வந்து ஃபோர் டேஸ் வந்து கன்சாலிடேஷன்ற ரேஞ்ச்லேயே இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ப்ரீவியஸ் ஃப்ரைடேவோட ப்ரீவியஸ் லோ தான் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டின்ற ரேஞ்ச் எதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த twenty two twenty three thousand two fifty. ஏன் அப்படின்னா மார்க்கெட் இன்னும் வீக்காக இருக்குது. சப்போஸ் இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டின்ற ரேஞ்சை டச் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபண்டமெண்டலி நம்ம நிறைய நியூஸஸ் வந்து நெகட்டிவாக தான் இருக்குது. ஸோ இருக்க இருக்க டாலரோட மதிப்பு வந்து நம்மளோட ஐஎன்ஆர் மதிப்பு வந்து குறைஞ்சிட்டே வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு நியூஸஸ் நெக்ஸ்ட் வந்து பிப்ரவரியில் வந்து பட்ஜெட் வருது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் மார்க்கெட் ரெக்கவர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றது என்னோட அனாலிசிஸாக இருக்குது. பிப்ரவரி ஒன்று தான் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் அவேர்னஸோட ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா லாட் சைஸ்லாம் சேஞ்ச் பண்ணதுனால கொஞ்சம் சேஃபாக பண்ணுறது இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபார்ட்டின்ற ரேஞ்ச் நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக கன்சிடர் பண்ணுறது இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டின்ற ரேஞ்சாக இருக்கும் நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் கன்சிடர் பண்ணும்போது. இதுவே நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னும் போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னும் போது இந்த twenty three thousand nine four ஃபிஃப்டியை market break பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக இந்த டுவெண்ட்டி இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டின்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இங்கே கேப் இருக்கிறதுனால மேபி மார்க்கெட் வந்து இதை சீக்கிரமே பிரேக் பண்ணணும் அப்படின்றதான் என்னோட அனாலிசிஸ். ஒன்ஸ் இந்த twenty three thousand twenty three thousand break பண்ணுச்சு அப்படின்னு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக twenty four thousand five fifty. So நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand nine fifty, next level twenty four thousand fifty. So friends, இதையும் ஸ்ட்ராங் வால்யூமோட நான் பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக மார்க்கெட் வந்து ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக இருக்கும் அப்படின்றத என்னோட எக்ஸ்பெக்டாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லாக மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸில் தான் இருந்தது. ஸோ ஃபர்தராக நம்ம பார்ப்போம் மண்டே மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நான் லைவ் மார்க்கெட்டில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது சப்போர்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா ஒன்ஸ் மார்க்கெட் வந்து இந்த லோவை பிரேக் பண்ணுது அப்படின்னாவே இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டின்ற ரேஞ்சு மார்க்கெட் டச் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கொடுக்குறது twenty three thousand resistance, twenty three thousand nine fifty, next level twenty three thousand twenty four thousand, next level நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand three hundred. Support லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது twenty three thousand six eighty, next level twenty twenty three thousand five forty, next level நம்ம எதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டி. ஸோ பேங்க் நிஃப்டியோட சார்ட். ஸோ பேங்க் நிஃப்டிலையும் நம்ம சொல்லியிருந்தோம், இது வந்து நான் டுவெண்ட்டி செவன்த் நான் அப்டேட் பண்ண support and resistance. Once market வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக நான் கொடுத்தது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் சிக்ஸ் தேர்ட்டின்ற ரேஞ்ச் நான் கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட் வந்து fifty one thousand six eight six தேர்ட்டின்ற லெவலை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ஒரு கரெக்ஷன் இறங்கிருச்சு. ஸோ இதில் நீங்கள் ட்ரேட் எடுத்திருக்க முடிஞ்சிருக்காது. நம்ம ஃபர்தராக நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த் மட்டும் ஒரு நல்ல ப்ராஃபிட் புக்கிங் பேங்க் நிஃப்டியில் இருந்தது. ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம கன்சிடர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறது இந்த ஃப்ரைடே டுவெண்ட்டியத் ஃப்ரைடேவோட support fifty thousand five ninety. Next நம்ம பார்த்தோம் அப்படின்னா next support forty nine thousand seven எயிட்டின்ற range இருக்கும். மார்க்கெட் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டின்ற ரேஞ்ச் இருக்கும். மார்க்கெட் ஃபர்தராக இதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா next level fifty two thousand five ஹண்ட்ரட்ன்ற range இருக்கும், fifty two thousand four fifty. So நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் கா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னும் போது பேங்க் நிஃப்டியோட fifteen minutes time frame. So இது பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் தான். அப்போ ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டிக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இங்கே இருக்க கேப்பை மார்க்கெட் வந்து ஃபில் பண்ணும். ஃபில் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த இங்கே இருக்க கேப்பை மார்க்கெட் வந்து ஃபில் பண்ணுச்சு அப்படின்னா ஸோ ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட மார்க்கெட் இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்க்கெட் வந்து இந்த லெவலை பிரேக் பண்ணணும். ஸோ இந்த லெவலை பிரேக் பண்ணி அந்த ஃபிஃப்டி ஒன் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக அப்சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுவுமே ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியை டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்குது. ஏன் அப்படின்னா ப்ரீவியஸாக இங்கே வந்து நிறைய ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா தான். ஸோ ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங், இதுக்கு முன்னாடி ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆனது அந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து அவ்வளோ ஸ்பீடாக பிரேக் பண்ணாது. அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட நிறைய டிஏஎஸ் எஃப்ஐஎஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட்டை மேலே கொண்டு போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட மார்க்கெட் பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஃபர்தராக இங்கே இந்த twenty four fifty two thousand four ஃபிஃப்டியை break பண்ணுச்சுனாலும் market வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்து கரெக்ஷன் கொடுத்து தான் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நான் கன்சிடர் பண்ணுறது ஃபர்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இந்த லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு, ஃபிஃப்டி தௌசண்ட் நைன் செவன்ட்டியை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா previous support fifty thousand five நைன்ட்டின்ற range இருக்கும். இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டியும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா செகண்ட் சப்போர்ட்டாக ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் செவன் எயிட்டின்ற ரேஞ்ச் இருக்கும். இதுவே மார்க்கெட் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட கால் சைட் பிரேக் பண்ணுது அப்படின்னா fifty one thousand seven twenty இதை பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty one seven twenty. Next level நம்ம பார்த்தோம் அப்படின்னா Fifty two thousand four fifty. Support லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது fifty thousand nine seventy. So இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி டவுனில் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது forty nine thousand seven eighty. So friends, இதுதான் பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நான் பின் நிஃப்டியோட அனாலிசிஸ் வந்து நான் Telegramல அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அனாலிசிஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். And thank you all.